October ஒன்றுனா நிறைய பேருக்கு ஞாபகம் வர்றது உலக முதியோர் தினம். ஆனா அதே நாள தான் நம்ம ஸ்ரீலங்காவிலையும் சில்ட்ரன்ஸ் டேயா செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம். ஓகே, பட் இந்த நாள் ஏன் முக்கியம்? செலிப்ரேஷன் மட்டும்தானா, இல்லைன்னா குழந்தைகளோட சட்டங்கள், பாதுகாப்பு, உரிமைகள் பற்றி நம்ம சமூகத்துக்கு ஒரு ரிமைண்டரா? இப்போ அதை பத்தி தான் பேச போறோம். தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்களுடன் நான் உங்கள் விமல். இந்த எல்லா விஷயங்களையும் முழுசா இன்னைக்கு ஒரு வீடியோவில் தெரிஞ்சு கொள்ளலாம். முதலாவதா சிறுவர் தினத்தோட வரலாறு, அதன் முக்கியத்துவங்கள் என்னன்னு பார்க்கலாம். இலங்கையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல அக்டோபர் முதலாம் தேதி இலங்கையில இந்த நாளை ஒரு சிறுவர் தினமா அறிவிச்சாங்க. ஏன்னா குழந்தைகள் தான் நம்ம நாட்டோட எதிர்காலம். ஸோ அவங்களோட கல்வி, ஆரோக்கியம், பாதுகாப்பு இதெல்லாமே ஒரு வளர்ச்சிக்கான அடிப்படை. ஆனா இந்த நாள் செலிப்ரேஷனா மட்டும் முடிஞ்சிடக்கூடாது, அது ஒரு ரிமைண்டராகவும் இருக்கணும். குழந்தைகளை நெக்லெக்ட் பண்றது, அப்படி இல்லாம அபியூஸ் பண்றது, அதுவும் இல்லாம அவங்கள ஸ்கூலுக்கு போகாம ஸ்கூலை விட்டு இடைநிறுத்துறது, இந்த எல்லா விஷயங்களும் நம்ம நாட்டோட எதிர்காலத்தை அழிக்கிற ஒரு விஷயம். அதனாலதான் அக்டோபர் ஒன்று நாளே நாம எல்லாருக்கும் ப்ரொடெக்ட் எவ்ரி சைல்டுன்னு ஒரு மெசேஜ் ஞாபகத்துக்கு வரணும். அடுத்ததா சில்ட்ரன்ஸ் ரைட்ஸ் பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுகளில் United Nations Convention on the Rights of the Child, அதாவது சிஆர்சியை பாஸ் பண்றாங்க. ஸ்ரீலங்கா அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சைன் பண்றாங்க. அதுல சொல்லப்பட்ட முக்கியமான சில விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். இதுல முதலாவது வாழும் உரிமை, அதாவது இந்த குழந்தைகளுக்கு ஒரு வாழ்ற சூழலை சரியா அமைச்சு கொடுக்கணும். ரெண்டாவது கல்வி உரிமை, ஃப்ரீ எஜுகேஷன், அதுவும் கம்பல்சரியா கிடைக்கணும். மூணாவது பாதுகாப்பு உரிமை. நமக்கு நார்மலா தெரிஞ்ச மாதிரி இந்த child labours, child marriage, abuse இதெல்லாம் நிறையவே நடக்குது. இதுகள்ல இருந்தும் பாதுகாக்கணும். அடுத்தது வளர்ச்சி உரிமை, விளையாட்டு, சிந்தனை, கிரியேட்டிவிட்டி, மென்டல் ஹெல்த் இதெல்லாம் வளர்க்குறதுக்கு ஒரு சிறந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு குழந்தைய சாதாரண ஃபியூச்சர்ல இருந்து ஒரு பிரைட்டான ஃபியூச்சருக்கு கொண்டு போகும். அடுத்ததா சிறுவர் பாதுகாப்பு பிரச்சனைகள், அதாவது இலங்கையில கிரவுண்ட் ரியாலிட்டி எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்க்கலாம். முக்கியமா சொல்ல போனா டீ எஸ்டேட்கள்ல, பின்தங்கிய கிராமங்கள்ல, டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ், அதோட ஃபிஷரிஸ், இந்த மாதிரி ஃபீல்டுகளில் சைல்டு லேபருங்கிறது அதிகமாக நடக்குது. Sexual abuse, வயலன்ஸுக்கு ஆளாகிற குழந்தைகளும் இன்னைக்கு அதிகமா இருந்துட்டு தான் வராங்க. முக்கியமா சொல்ல போனா சில புவரான ஏரியாக்கள், அதாவது ஒரு சில வசதிகளே இல்லாத ஏரியாக்கள்ல குழந்தைகள் வந்து ஒரு சின்ன வயசுல வேலைக்கு அனுப்பப்படுறாங்க. இன்னொரு மிகப்பெரிய சேலஞ்ச் தான் ஆன்லைன் சேஃப்டி. அதை ரொம்ப முக்கியமா நம்ம யோசிச்சு பார்க்கணும். இதெல்லாம் சட்டங்கள் இருந்தாலும் நடக்குது. இங்கதான் கேள்வியே இருக்குது, சட்டங்கள் இருக்கிறது மட்டும் போதுமா? அப்படி இல்லைன்னா சொசைட்டியே என்ஃபோர்ஸ் பண்ணணும். இதுக்கு தான் ஒரு அவேர்னஸ் தேவை. அடுத்ததா சிறுவர் சட்டங்கள், ஸ்ரீலங்கா லோஸ் கொஞ்சம் பார்க்கலாம். நாம இன்டர்நெட்ல தேடின வரைக்கும் நமக்கு கிடைச்ச ஒரு சில விஷயங்களை நான் தொகுத்து எடுத்து வந்திருக்கேன். அந்த விஷயங்களை உங்களுக்கு நான் நேரடியாக சொல்றேன். இதுல ஏதாவது பிழைகள் இருந்தா தயவு செஞ்சு இதை பார்க்குற சட்டம் படிச்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இலங்கையில குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்குன்னு நிறைய சட்டங்கள் இருக்குது. அதை கொஞ்சம் சிம்பிளா பார்க்கலாம். கல்வின்றது கட்டாயம், இது கம்பல்சரியா கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம். உதாரணமா நமக்கு தெரிஞ்ச வகையில ஒரு அஞ்சு வயசு முதல் ஒரு குழந்தை பதினெட்டு பத்தொன்பது வயசு வரைக்கும் இலங்கையில ஒரு ஃப்ரீயா கல்வியை எடுத்துக்கொள்ளுது. அதையும் தாண்டி இந்த குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பாம பெற்றோர்கள் இப்படி ஒரு விஷயங்களை பண்ணாங்கன்னா அது மிக சட்டவிரோதமான ஒரு குற்றமா கருதப்படுது. அடுத்ததா குழந்தைகளோட பாதுகாப்பு. குழந்தைகளை அடிச்சாலோ அவங்கள துன்புறுத்தினாலோ ரொம்பவே கொடுமைப்படுத்தினாலோ இது பெற்றோரும் கார்டியன்ஸும் கூட தண்டனைக்கு ஆளாகப்படலாம். குழந்தைகள் வேலைக்கு தடை. நம்ம தேடி பார்த்த விஷயங்கள் வச்சு அந்த சட்டம் சொல்லுது, பதினாலு வயசுக்கு குறைவான எந்த ஒரு குழந்தையும் வேலைக்கு அமர்த்தப்படக்கூடாது. டேஞ்சரஸ் ஜாப்ஸ்ல சைல்ட் லேபர் இருந்தா அதுல கடுமையான தண்டனை வழங்கப்படக்கூடிய ஒரு சட்டங்கள் நிறையவே இருக்குது. அடுத்தது பாலியல் குற்றங்கள். இது முக்கியமாவே அதிகமா பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். நம்ம இதுல ஷோர்ட்டா சொல்லிட்டு போனாலும் இலங்கையில எல்லாரும் அதிகமா ஒரு அவேர்னஸ்குள்ள போக வேண்டிய ஒரு விஷயம் தான் இந்த பாலியல் குற்றங்கள். சிறுவருக்கு எதிராக அதிகமாவே இது இலங்கையில நடக்குது. பதினாறு வயசுக்கு குறைவான ஒரு குழந்தைக்கு செக்ஷுவலா ஒரு ஆக்டிவிட்டி நடந்தாலே அது மிகப்பெரிய தண்டனைக்குரிய குற்றமா பார்க்கப்படுது. இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு சிறை தண்டனைங்கிறது தவிர்க்கவே முடியாத ஒண்ணு. இந்த சட்டங்கள் எல்லாமே பேப்பர்ல மட்டும் இல்லாம அது நடைமுறையிலையும் சாத்தியப்பட்டா ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு குழந்தையோட சிரிப்பு தான் நம்ம சமூகத்தோட மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். ஸ்கூல் ட்ராப் அவுட் பாக்குறீங்களா? அந்த குழந்தைகளை திரும்பவும் ஸ்கூலுக்கு போக சப்போர்ட் பண்ணுங்க. சைல்டு அபியூஸ் பண்ணீங்கன்னா மௌனமா இருக்காதீங்க, அதை ரிப்போர்ட் பண்ணுங்க. ஆன்லைன்ல நடக்கிற விஷயங்கள் நமக்கு நார்மலாவே தெரியும், இதை அத்தாரிட்டிஸ்க்கு தெரியப்படுத்துங்க. இது போல நாம எல்லாரும் ஒரு சின்ன ஸ்டெப் எடுத்தாலும் ஒரு குழந்தைய சேவ் பண்ணலாம். அக்டோபர் ஒன்று ஸ்ரீலங்கா சில்ட்ரன்ஸ் டே நாம எல்லாருக்கும் ஒரு reminder. Protect every child.
Protect our nation's future. இந்த நாளில் நாம் எல்லோரும் ஒரு ரெசல்யூஷனை கையில் எடுக்கணும். ஒரு குழந்தையின் சிரிப்பை காப்பது நம்மளோட கடமை. ஓகே காய்ஸ், நம்ம யூடியூப் ஜேர்னியில் ஃபர்ஸ்ட் வீடியோவை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதை பார்த்துட்டு முடிஞ்சவங்க உங்களோட பக்கத்தில் இருக்கவங்களுக்கு, உங்கள் உறவினர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி ஒரு குழந்தைய சேவ் பண்ணுங்க. அதையும் தாண்டி நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட்ஸை கீழே சொல்லிட்டு போங்க. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் விமல். நன்றி, வணக்கம்.